காளி அம்மன் ஹிந்து மதத்தில் மிக முக்கியமான சக்தி வாய்ந்த தேவியாக கருதப்படுகிறார். இவர் பக்தர்களால் மிகுந்த பயபக்தியுடன் வழிபடப்படும் ஒரு தெய்வமாக திகழ்கிறார். காளி பரமேசுவரர் சிவபெருமான் துணைவியாரான பார்வதி அம்மனின் ஒரு உருவமாக கொண்டாடப்படுகிறார். புராணங்களில் பல கதைகள் காளியின் தோற்றத்தை விவரிக்கின்றன. காளியின் உருவம் பார்வதியின் கோபத்திலிருந்து தோன்றியது என்கிறது. காளியின் தோற்றம் மிகவும் பயமுறுத்தும் வகையில் இருப்பினும் அவர் பக்தர்களுக்கு பாதுகாவலராக கருதப்படுகிறார். அவரது கருப்பு அல்லது ஆழ நீல நிற தோல் அனைத்தும் உருவாகும் அழிவின் வடிவத்தை குறிக்கின்றது. அவரது கழுத்தில் காணப்படும் மண்டையோட்ட மாலைகள் வாழ்க்கையின் சுழற்சியான பிறப்பு, மரணம் மற்றும் மறுபிறப்பை குறிக்கின்றன. காளியின் உருவம் மட்டுமல்லாமல் அவரது செயல்களும் தீமையை அழித்து அறம், அறிவு மற்றும் உள்மறையை வெளிப்படுத்துவதாக உள்ளன. இவர் இறை பக்தர்களின் உயிர் காவலராகவும் துன்பங்களிலிருந்து தங்களை காக்கும் சக்தியாகவும் விளங்குகிறார்.